உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று. என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதாவது தொடர்ச்சியாக அந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக நான் போடுகின்ற வீடியோக்கள் வந்து உங்களை வந்து சேரும். இந்த அஸ்வெசும கொடுப்பனவு உங்களுக்கு குறிப்பாக தெரியும். இந்த அஸ்வெசும கொடுப்பனவு வந்து அதாவது இலங்கையில் காணப்படுகின்ற வறிய மக்கள், ஆதரவற்றோர், அது மட்டுமல்லாது முதியோர், அது மட்டுமல்லாது இந்த வருமானம் குறைந்த மக்கள், இவ்வாறு காணப்படுகின்றவர்களை வந்து இலங்கை அரசாங்கம் வந்து தெரிவு செய்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவானது மாதாந்தம் வழங்குகின்றது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த அஸ்வெசும கொடுப்பனவானது, அதாவது பிப்ரவரி மாதத்துக்குரிய அஸ்வெசும கொடுப்பனவானது இன்றைய தினம் வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தகுதியானவர்களுடைய வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. ஆகவே அதாவது இன்றைய தினத்தில இருந்து நீங்கள் இந்த பணத்தினை வங்கிகளில் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த தகவலை வந்து முடிந்தவரை பகிர்ந்து கொள்ளுங்கள், தெரியாதவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். பிப்ரவரி மாதத்துக்குரிய கொடுப்பனவானது இன்றைய தினம் உங்களுடைய வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. ஆகவே நீங்கள் வந்து இன்றைய தினத்திலிருந்து இந்த பணத்தினை பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது இந்த அஸ்வெசும கொடுப்பனவை வந்து இதுவரை பெற்றுக்கொள்ளாதவர்களும் வந்து அதாவது அதற்கு நீங்கள் தகுதியுடையவர்களாக காணப்படும் இடத்து இதற்கு பொறுப்பானவர்களிடம் நீங்கள் சென்று கதைத்து கொள்ள முடியும். அதாவது பல்வேறு மக்கள் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீர்கள், எங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவில்லை, நாங்கள் என்ன செய்வது, எவ்வாறு பெற்றுக்கொள்வதென்று. அதாவது உங்களுடைய கிராமங்களில் காணப்படுகின்ற கிராம சேவகரிடம் சென்று இது தொடர்பாக நீங்கள் வந்து கதைக்க முடியும். இதற்கு நீங்கள் தகுதியானவர்களாக காணப்படும் இடத்து இது தொடர்பாக நீங்கள் வந்து அங்கு சென்று கதைக்க முடியும். இதனை முடிந்தளவு தெரியப்படுத்துங்கள். நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொளியில் இணைந்து கொள்வோம்.